ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. இன்னையோட பதிவில் நம்ம ஆடி மாதம் amavasai அன்னைக்கு சொல்லக்கூடிய மந்திரம் என்ன அப்படிங்கிறது தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆடி மாதம் அப்படின்னாவே நம்ம இறைவனுக்கு உரிய மாதமாக நினைக்கிறோம் இல்லையா? ஆடியிலேருந்து ஆரம்பித்து நிறைய பண்டிகைகள் வரிசையாக வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி ஆடி amavasai பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் பித்ருக்களுக்கான ஒரு தினம். புரட்டாசி மாதத்துல வர்ற அமாவாசையும் விசேஷம், அதே மாதிரி தை மாசத்துல வர்ற அமாவாசையும் ரொம்ப விசேஷம். சரி, இந்த ஆடி மாசம் amavasai என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்னைக்கு வந்து பித்ருக்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாள். பொதுவாக நம்ம இந்த amavasai அன்னைக்கு என்ன பண்ணுவோம், நம்ம வெத்தலை பாக்கு தேங்காய் பழம்லாம் வச்சு அதே மாதிரி ஒரு பெரிய amavasai samayal, அதாவது வடை பாயசம் வாழைக்காய் கறி இதெல்லாம் பண்ணி நம்ம படைப்போம் இல்லையா? அதாவது நம்ம பித்ருக்கள் வந்து அன்னைக்கு கீழே இறங்கி வந்து நம்ம சா வீட்டில் சாப்பிட்றதா ஒரு ஐதீகம். அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு நாள் தான் இந்த amavasai. ஆடி amavasai அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம செஞ்சு வழிபாடு செய்கிறோம். கூடவே இந்த ஒரு மந்திரத்தை சொல்றதுனால அனைத்து விதமான பித்ரு தோஷங்களும் நிவர்த்தியாகி எல்லா விதமான சகல சௌபாகியங்களையும் நம்ம பெறலாம். அது என்ன ஸ்லோகம் அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு உங்களால் முடிஞ்சது எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம். பதினெட்டு முறையிலிருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் நம்ம அன்னைக்கு சொல்றது விசேஷ பலனை கொடுக்கும். அது என்ன ஸ்லோகம் அப்படின்னா, ஓம் பித்ரு கணாய வித்மஹே ஜெகத் தாரிணி தீமஹி தன்னோ பித்ரு பிரஜோதயாத். மறுபடியும் சொல்றேன், ஓம் பித்ரு கணாய வித்மஹே ஜெகத் தாரிணி தீமஹி தன்னோ பித்ரு பிரஜோதயாத். இந்த பித்ரு காயத்ரி மந்திரத்தை அனைவரும் சொல்லி அன்னைக்கு ஆடி amavasai அன்னைக்கு பூஜை செய்து பித்ருக்கள் முன்னோர்களின் ஆசிகளை அனைவரும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.